பொழிலே புகழே பொன்னின் மணியே, திருவே உருவே திங்க குளிரே, தருவே நிலவே நிழல்தரும் சுகமே தமிழ்தாயே, உன்னை வாழ்த்தி வணங்கி எனது உரையை தொடர்கிறேன். இன்று எப்போதும் வழக்கமாக நமது முத்தமிழ் கலைஞர் அவர்களுடைய கவிதையை இங்கு வாசிப்பது வழக்கம். இன்று கொஞ்சம் மாறுதலாக அலைமோதிடும் புதுவையில் கலைமேவிய பாவலன் நம் நிலை உயர்ந்திட பாடிய காவியங்களை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கு ஒன்றிய அரசு நம்ம மீது பழி சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்ம நம்ம தாய்மொழி தமிழுக்கு பங்கம் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நம்ம நம்மளை சேர்ந்தவர்களுக்கு நமது பாவேந்தர் பாரதி பாரதிதாசன் எழுதிய கவிதையை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். தமிழினை இது கேளாய், தமிழினே இது கேளாய், தனித்து இயங்கும் தன்மை தமிழனுக்குண்டு, தமிழே ஞானத்தின் தாய்மொழி பண்டு, கனிச்சார் போர்பல நூலெல்லாம் கண்டு காத்ததும் அழித்ததும் தமிழ் செய்த தொண்டு. தமிழனே இது கேளாய், தனித்து இயங்கும் தன்மை தமிழனுக்குண்டு, தமிழே ஞானத்தின் தாய்மொழி பண்டு, தனிச்சார் போர்பல நூலெல்லாம் கண்டு காத்ததும் அழித்ததும் தமிழ் செய்த தொண்டு. தமிழனே இது கேளாய், வஞ்சகர் வந்தவர் தமிழால் செழித்தார், வாழ்வின் உயர்ந்த பின் தமிழையே அளித்தார், நம் செய்யும் ஒழுக்கங்க பற்பலர் அழித்தார், நாம் உணர்ந்தோ பின்னால் அவரிஞ்சி விழித்தார். தமிழனே இது கேளாய். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய் புறப்படு வெளியில், நம்பினை பகலினை நல்லுருள் என்று செம்பொற் பறவையே சிறகை விரி எழு, சிங்க இளைஞனை திருப்புமுகம் திறவிழி, இங்குன் நாட்டுக்கு இழிகழுதை ஆட்சியா, கைவிரித்து வந்த கயவர் நம்மிடையே பொய் விரித்து புலங்கள் மலைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள் ஒருமை தமக்கேன் பாரனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்றெழுக, இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியை பூணாம் என்றும் வையமாண்ட வாண்டமிழ் மரவே கையிருப்பை காட்ட எழுந்திரு, கூறிக்கு உன் இளைஞர் கூட்டம் எங்கே, மாறிக்கோன் கடல் போல் மாப்பகை மேலிடு, நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுந்திரு, கையிருப்பை காட்ட எழுந்திரு. வாழ்க திராவிட நாடு, வாழ்க நின் வையத்து மாப்புகள். நன்றி. அடுத்த அடுத்த பாடல். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றுதல் கண்டே, திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோட பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள், ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே, சிங்களந்தே தென்னாட்டு மக்கள் தீராதி தீரர் என்று ஊது ஊது சங்கே, பொங்கு தமிழுக்கு இன்னல் விளைவித்தால் சங்கார நிசம் என்று சங்கே முழங்கு, தங்கை கங்கையை போல் க வெங்குருதி தனி கமழ்ந்து வீரன் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம். கங்கையை போல் காவேரியை போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தனி கமழ்ந்து வீரன் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம். இதோட என் கவிதையை நிறுத்திக்கிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி கேட்டவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேற யாரும் போட்டாங்க.
உள்ள
எனக்கு நம்பிக்கை.
வர முடியாது.
நாலு காப்பாத்து கேட்கலாம். இந்த ஒரு நிமிஷம் கேட்டுறேன்.
ஒரு தலைவர்
சரி, இது யாரு கேட்கணும்?
ஒரு நிமிஷம் அண்ணா
ஓ. ஆ.
சார்ஜ் சார்ஜ்
பா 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 செல்லமுத்து, கீழே சொல்லி வச்சேன், வக்கீல் பேசுறாருன்னு சத்தம் கூடாது. முதல்ல பேசினா இப்ப தகராறு தான் உன்னை வைக்கிறது. சார்ஜர் வேணுமா உனக்கு? என்ன வேணும் உனக்கு? ம்.
செல்லமுத்து டீ குடிச்சிட்டீங்களா? செல்லமுத்து டீ குடிச்சிட்டீங்களா?
ஆ ஆ சரி, அனுப்பிட்டேன்.
ஏன் நேத்து மதுரைக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ அப்படியா?
அருமையா இருந்துச்சு எனக்கு எல்லாம். ஒரு நாள் முழுவதும்.
அன்னைக்கு திருநெல்வேலி போ.
ஆனா அவரும் ஐயா வந்தார் மதுரையில.
நான் கேட்டேன்
சக்கரை அதிகமா இருக்கு.
நான் கேட்டேன் கவிஞர் வந்து பேச ஆரம்பிக்கும் போது இதை பதிவு செய்யக்கூடாது, எங்கேயும் போடக்கூடாது
ஐயா ஒன்றரை மணி நேரம்,
ஐயா, சக்கரை போட்டு.
ஒன்றரை மணி நேரம்
சொன்னாங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு.
பேசுங்களா?
மதுரையில மதுரையில நேரம்.
ஆ சரி, ஒன்றரை மணி நேரம் பேசுங்க.
கவிஞர்.
உங்களை மாதிரி சாப்பிட.
இதுல போடல
ஆன் பண்ணுமா சிஸ்டர்?
ஆன் பண்ண அங்க ஏறலைங்க, அதான் உங்க பேக்.
இதுல அப்படியே
இல்ல இல்ல, இந்த சுவிட்ச் தான். ஆ, அப்படியே இருக்கட்டும், போதும்.
இப்ப வயசு வந்து இப்ப நாற்பது நாற்பத்தி ரெண்டு அப்படி.
ஐயா, அவரு என்ன சொல்ல உட்காரு முன்ன முன்ன போ முன்ன போனா.
இல்லைன்னா அத்துட்டு ஓடி போயிடும்.
சேர்த்து அப்படிதான் சேர்த்தாங்க.
இதுதான் இந்த பண்ணி
என்னங்க ஒரு நாட்டுக்காக இனத்துக்காக மாற்றி வைக்கிறேன்னா
பொண்ணு ஊருக்கு போயிடுச்சா?
ஐயா வாங்க வாங்க.
ஆ ஆ
ஐயா வணக்கம். நிறையாளர் ஐயா வணக்கம்.
போன மாசம் ஐயா பேச உட்காந்தீங்க.
ஆமா, இன்னைக்கு காலையில
எத்தனை கொண்டு சொல்றான்?
ஐயோ, நீ தான் வரவே. ரைட்.
எத்தனை
அறுபத்தி ரெண்டு முடியுது.
அறுபத்தி அறுபத்தி மூணு.